வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த வீடியோ வந்து காலையில், அதாவது வெள்ளிக்கிழமை காலையில் வழக்கம் போல் அஞ்சு மணி போல் தான் என்னோடய டே வந்து ஸ்டார்ட் ஆச்சு. ஃபோர் தேர்ட்டிக்கு எழுந்து வந்தாலும் மழை வந்து பெஞ்சிட்டே இருந்ததால் கோலம் போட கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா கோலம் போடும்போதே மழை வந்து அது கலைக்கிற மாதிரி இருந்துச்சு. இப்போவும் தூறல் போட்டுகிட்டே தான் இருக்குது. இருந்தாலும் இன்றைக்கி ஃப்ரைடே, அதுவும் ஆடி மாதத்துடைய நான்காவது வெள்ளிக்கிழமை. அதனால் வாசலில் கோலம் போட்டே ஆகணும் அப்படின்ட்டு நான் கோலம் போடும்போது லேசான தூறல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஸ்டாப் ஆகிடுச்சு. இருந்தாலும் ரொம்ப சின்னதாகவே கோலம் போட்டிருந்தேன். எப்பவுமே ஃப்ரைடே அன்னைக்கு வாசல் நிறைஞ்சி கோலம் போடுறத வழக்கம் இருக்கும். ஸோ இன்றைக்கி ரொம்ப குட்டியாக ஒரு கோலம், ஆனால் அழகாக இருந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீல். எப்பவுமே ஃப்ரைடேயில் தாமரை கோலம், கலசம், அதுக்கப்புறம் வந்து இந்த நம்ம வந்து எந்திரங்கள் வரைகிற கோலம், இந்த மாதிரி கோலம் தான் நான் வந்து போடுவேன். ஸோ அதே மாதிரி தான் அதுக்கப்புறம் நிலைவாசல்லையும் கோலம் போட்டாச்சு. வாசலில் ரொம்ப சிம்பிளாக இருக்குது அப்படிங்கிறதால நிலைவாசலில் கொஞ்சம் அதிகமாக கோலம் போட்டிருந்தேன். என்னோடய பெரிய பையன் இதை பார்த்துட்டு, அம்மா நான் எப்படி நடக்கிறது இங்கே அப்படின்னு சொல்லி என்னை கேட்டுட்டு இருந்தான். கொஞ்ச நேரம் அவங்களே கலைச்சிட்டு அதுக்கப்புறம் நடக்க ஆரம்பிச்சிருவாங்க. இருந்தாலும் அதுக்குள்ளே நம்ம ஒரு வீடியோ எடுத்து வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்தாச்சு. லாஸ்ட் வீக் ஆடி பூரம் அன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து துளசி செடி வந்து புதுசாக வச்சுருந்தேன். ஸோ அந்த வீடியோ எடுத்து வச்சுருந்தேன். ஆனால் எப்படி மிஸ் ஆச்சுன்னு தெரியல. நான் அந்த வீடியோ கிளிப் எல்லாமே கொலாப்ஸ் ஆயிருச்சு. ஸோ அந்த வீடியோ வந்து கொடுக்க முடியல. ஆனால் ஆடிப்பூரம் ஸ்பெஷல் பூஜா வீடியோ மட்டும் கொடுத்துருந்தேன். ஆனால் அந்த செடி வந்து அகெயின் நான் மாற்றி வைக்கிற வீடியோ வந்து கொடுக்கல. காரணம் என்ன அப்படின்னா, நம்ம ஒன் இயராக கிட்டத்தட்ட ஒன் இயர் டூ மந்த்துன்னு நினைக்கிறேன். ஒன் இயர்க்கு மேலேயே நம்ம வந்து ஒரு செடி, துளசி செடி வந்து வளர்த்து வச்சுட்ருந்தோம். ரீசன்ட் டேஸில் வந்து நல்ல மழை, ப்ளஸ் வந்து என்னோடய பையனும் வந்து செடியை கொலாப்ஸ் பண்ணிட்டான். சின்ன குழந்தை வந்து அந்த செடியை பிடுங்கி போடுறது, அதை கிள்ளி எறிகிறது, இப்படியே அவனோட விளையாட்டாக இருக்குது. அவங்ககிட்ட இருந்து தப்பிக்க முடியல. ஏன்னா அவங்க விளையாடுற ஏரியாவிலேயே செடி இருக்கிறதால அவன் அடிக்கடி அதை வந்து ஏதாவது பண்ணி விட்டுடுறான். ஸோ இந்த தடவை கொஞ்சம் அவங்ககிட்ட இருந்து காப்பாற்றி வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இருந்தாலும் முடியல, ஓடி போய் ஓடி போய் எடுத்துகிட்டே இருக்கான். வேறு எங்கேயும் எனக்கு துளசி மாடம் வைக்கிற இடம் இல்லை. ஏன்னா துளசி மாடம் நம்ம வைக்கிற திசைகள் வந்து தென்கிழக்கு, வடகிழக்கு, இந்த மாதிரி கொஞ்சம் உயர்ந்த இடத்துல இருக்கிற மாதிரி இருக்கணும். ஸோ அதனால் நான் இந்த இடத்த செலக்ட் பண்ணியிருக்கேன். பூஜை அறைக்கு வெளியிலேயே, ஈசான்ய மூலைக்கு வெளியிலேயே வந்து நான் வச்சுருக்கேன். ஸோ கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறதால நான் அங்கேயே வச்சுட்டேன். இந்த தடவையாவது பார்க்கணும். ஏன்னா ஒன் இயராக ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்த துளசி செடி ஒரே நாளில் பிடுங்கி போட்டுட்டான். இருந்தாலும் ஓகே, மறுபடியும் வந்து மாற்றி வச்சுருக்கேன். அந்த வீடியோ ஷேர் பண்ணணும்னு நினச்சேன், ஆனால் என்னால் முடியல. கண்டிப்பாக அந்த டிப்ஸ் வந்து உங்ககிட்ட இன்னொரு வீடியோவில் ஷேர் பண்ணிக்கிறேன். கோலம்லாம் போட்டுட்டு துளசி மாடமும் அலங்காரம் பண்ணிட்டேன். ஒவ்வொரு ஃப்ரைடேவும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் வந்து துளசி மாடத்துக்கு அழகாக மஞ்சள் குங்குமம் இட்டு கோலம் போட்டு வைப்பேன். செவ்வாய்க்கிழமையில அதே போல் செய்வேன்.
துளசி செடி நம்ம வந்து நிழலில் வளர்க்குறதால அதிகமாக நமக்கு வந்து வெயில் கிடைக்காது. ஸோ அது நம்ம டெ டெய்லி வந்து தண்ணி ஊற்ற முடியாது துளசி செடிக்கு. டெய்லி தூப ஆராதனை மட்டும் போ காட்டுவேன். ஆனால் தினமும் தண்ணி ஊற்ற மாட்டேன். செவ்வாய்க்கிழமை, சனிக்கிழமை, வெள்ளிக்கிழமை இந்த மூன்று நாட்களில் தண்ணி ஊற்றிடுவேன். எனக்கு வந்து ஓரளவுக்கு தான் வெயில் வரும் இந்த இடத்துல. அந்த காலை வெயில், காலையில் ஒரு செவன் டு ஒரு லெவன் ஓ கிளாக் வரைக்கும் வெயில் இருக்கும். அதுவும் ஒரு இந்த ரொம்ப மிதமான வெயிலாக தான் இருக்கும். ஸோ செடிக்கு ரொம்ப குளிர்ச்சி அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதால, அதாவது ஈரத்தன்மை அதிகமாகவே இந்த இடத்துல இருந்துகிட்டே இருக்கும். அதனால பெருசாக தண்ணி வந்து அதிகமாக தேவைப்படாது துளசி செடிக்கு. ஸோ எனக்கு வந்து கரெக்டாக இருக்கும். செடி வாடுறது இந்த மாதிரி பிரச்சனை எனக்கு எதுவுமே கிடையாது. இப்போ இருக்கிற எனக்கு ஒரே பிரச்சனை குழந்தைங்க வந்து அதை விளையாட்டு பொருளாக எடுத்துக்கிறானுங்க, அதுதான். ஸோ எனக்கு வந்து அவங்கக்கிட்டேருந்து காப்பாற்றி வளர்க்குறது தான் பெரும் கவலையாக இருக்குது. ஏன்னா கிட்டத்தட்ட ஓரளவுக்கு நல்லா ஹைட்டாக வளர்ந்து நல்லா அடர்த்தியாக செடி வந்து வந்துருந்துச்சு. நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடியோஸில் கூட. அப்படி இருக்கும்போது சடனாக அதை வேரோடு பிடுங்கிட்டாங்க. மறுபடியும் அது நட்டு வச்சாலும் வரல. ஒன்ஸ் அந்த வேர் வந்து பாதிச்சிருச்சு அப்படின்னா அவ்வளோதான் போல் இருக்குது துளசி செடியெல்லாம். கஷ்டமாக இருந்துச்சு. என்ன பண்ணுறது, குழந்தைங்களுக்கு தெரியாது, விளையாட்டு புத்தியில் அது வந்து எடுத்துட்டாங்க. ஸோ அகைன் வந்து நம்ம துளசி செடி வந்து பிரதிஷ்டை செஞ்சு வழிபாடும் செஞ்சுருக்கேன். துளசி செடி வந்து நம்ம பிரதிஷ்டை செய்யும் பொழுது துளசி மந்திரங்கள் சொல்கிறது ரொம்ப நல்லது. துளசி மாதாவை நினச்சி நம்ம பொதுவாக பாட்டெல்லாம் படிப்போம் இல்லையா? ஸோ அதையுமே வந்து செய்யலாம். துளசிக்கு காயத்ரி மந்திரம் இருக்குது, அதையும் நம்ம வந்து சொல்லி பூஜை பண்ணலாம். துளசி பூஜை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வீட்டில் பூஜை பண்ணியிருந்தேன். ஏன்னா துளசி பூஜை அப்படிங்கிறது வெள்ளிக்கிழமைகளில் காலையிலேயே செய்யணும். பொதுவாக துளசி பூஜை மாலை நேரத்தை விட காலை நேரம் உகந்தது. காலையிலேயே துளசி பூஜை செய்கிறது தான் ரொம்ப பெஸ்ட்டான விஷயம். ஏன்னா துளசிக்கு மாலை நேரத்தில் நீர் வார்க்கக்கூடாது. அந்த ஒரு விஷயத்தால் காலையிலேயே வந்து பூஜை முடிக்கிறது பெஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். மகாலட்சுமி பூஜை மாலை நேரத்தில் செய்யலாம். ஆனால் துளசி பூஜையை காலையில் செஞ்சு நீர் நீர் வார்க்கிறோம் அப்படின்னா அதை காலையிலே செய்கிறது நல்லது. இல்லை தீப தூப ஆராதனை மட்டும் காட்டுறோம், நீர் வார்க்க தேவையில்லை அப்படிங்கிற பட்சத்தில் மாலை நேரத்துலையும் செய்யலாம். காலையிலேயே எனக்கு வந்து அந்த வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரையில் பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ரெடி பண்ணிகிட்ருக்கேன். பூஜை முடிச்சுட்டு தான் சமையல் அறைக்கு போகணும். ஸோ அதனால் கொஞ்சம் கடகடன்னு செய்கிற மாதிரி இருந்துச்சு. அபிஷேகம் செய்கிறதுக்காக என்னென்ன சுவாமிக்கு இன்றைக்கி அபிஷேகம் செய்கிறனோ அந்த சுவாமியை தவிர்த்து மற்ற எல்லா தெய்வங்களுக்கும் பூ அலங்காரம் வந்து செஞ்சுருக்கேன். மகாதேவருக்கு வந்து நேத்திக்கு அபிஷேகம் செஞ்சுருந்தேன், அதனால இன்னைக்கு செய்யலை. மகாதேவரை பொறுத்த வரைக்கும், அதாவது சிவபெருமானை பொறுத்த வரைக்கும் வாரத்தில் கிட்டத்தட்ட ஒரு மூணு நாள் நாலு நாள் கூட நான் அபிஷேகம் செஞ்சுருவேன். ஏன்னா அடிக்கடி அவருக்கு வந்து அபிஷேகம் செய்வேன். ஸோ அதனால் ஃப்ரைடே அன்னைக்கு பெரும்பாலும் பெண் தெய்வங்களுக்கு அபிஷேகம் இருக்கும். நேத்திக்கு சதுர்த்தி, வியாழக்கிழமை சதுர்த்தி இருந்துச்சு. ஆனால் விநாயகருக்கு என்னால் அபிஷேகம் செய்ய முடியல. அதோடு சேர்த்து காலையிலையும் சதுர்த்தி இருந்துச்சு. ஸோ அதனால் அவருக்கும் சேர்த்து இன்னைக்கு பஞ்சமி வந்து ஆரம்பிச்சிடுச்சு.
ஸோ அம்பாளுக்கும் அதாவது வராகி அம்மனுக்கும் சேர்த்து அபிஷேகம் செய்ய எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி வராகி அம்மன், மாரியம்மன், மகாலட்சுமி தாயார், கோமாதா, விநாயகர் எல்லாருக்கும் பால் அபிஷேகம் வந்து செஞ்சுருக்கேன். நம்ம வீட்டில் பால் கூட இல்லை அபிஷேகம் செய்யறதுக்கு முடியாத சூழ்நிலை அப்படின்னா அந்த நேரத்தில் வெறுமனே தண்ணி வச்சு கூட நான் அபிஷ அபிஷேகம் செஞ்சுருக்கேன். ஆக மொத்தத்தில் நாம் விக்கிரக வழிபாடு செய்கிறோம் அப்படின்னாலே கண்டிப்பாக அபிஷேகம் அப்படிங்கிறது இருக்கணும். நம்ம எந்த அளவுக்கு அபிஷேகம் செஞ்சு அந்த விக்கிரகத்துக்கு உயிரோட்டம் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு அந்த விக்கிரகம் சக்தி வாய்ந்த, அதாவது நாம் வணங்குகின்ற தெய்வங்கள் அந்த விக்கிரகத்தில் குடியிருக்கிற ஒரு எனர்ஜி வந்து அதிகமாக இருக்கும். அதனால தான் கோவில்களில் கூட அடிக்கடி அபிஷேகம் செய்வாங்க. ஒரு நேர்மறை ஆற்றலை அதிகமாக பிரதிபலிக்கக்கூடியது இந்த அபிஷேகம். அபிஷேகம் செய்யும் பொழுது நம்ம மந்திர உபச்சாரம் செய்யறது மிகவும் விசேஷமானது. அந்த மந்திரங்கள் உச்சரிச்சுட்டே நம்ம அபிஷேகம் செய்கிறோம் அப்படின்னா அங்கே இருக்கிற அந்த நேர்மறை ஆற்றலுக்கு ஈடு இணையே கிடையாது. அந்த ஆற்றல் அப்படிங்கிறது அந்த இடம் முழுக்க பரவும். ஸோ எப்போவுமே அபிஷேகம் செய்யும் பொழுது கட்டாயம் மந்திர உபச்சாரம் நம்ம செய்யணும். மந்திரங்கள் எதுவும் தெரியல அப்படின்னா எந்த தெய்வத்தை நீங்கள் வந்து அபிஷேகம் செஞ்சு வழிபாடு செய்கிறீங்களோ அந்த தெய்வத்துடைய நாமம் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அந்த நாமத்தை சொல்லிட்டே நாம் அபிஷேகம் செய்யலாம். மணியோசை எழுப்பிட்டே அபிஷேகம் செய்கிறது இன்னும் கூடுதல் சிறப்பு. ஏன்னா எல்லா பூஜைகளிலும் மணியோசை அப்படிங்கிறது கட்டாயம் இருக்கணும். ஸோ அதையும் வந்து நம்ம செய்யலாம். வீட்டில் நிறைய விக்கிரகம் இருக்குது. எனக்கு விக்கிரக வழிபாடு நான் ரொம்ப பிடிக்கும். ஆனால் தனித்தனியாக என்னால் அபிஷேகம் செய்ய முடியல. எல்லா விக்கிரகத்துக்கும் ஒட்டுக்கா அபிஷேகம் செய்யலாமா அப்படின்னா கண்டிப்பாக செய்யலாம். இதற்கு உகந்த நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமைகளில் அனைத்து தெய்வங்களுக்கும் விசேஷமான நாள். குறிப்பாக பெண் தெய்வங்களுக்கு மிகவும் விசேஷம். அன்றைய தினம் சக்தி நாளாகவே நாம் போற்றுறோம். அதனால் அந்த நாளில் எல்லா விக்கிரகங்களுக்கும் நம்ம அபிஷேகம் செய்யலாம். ஈவன் பிள்ளையாருக்கு, சிவபெருமானுக்கு எல்லாருக்குமே அன்றைய நாள் வந்து உகந்த நாள். வீட்டில் குலதெய்வ வழிபாடு செய்கிறீங்க, குலதெய்வத்துடைய சிலை இருக்குது அப்படின்னாலும் வெள்ளிக்கிழமையில எலுமிச்சை அபிஷேகம் செஞ்சு வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப விசேஷம். நிறைய பேர் குலதெய்வம் விக்கிரகம் வச்சுருப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா குலதெய்வ கலசம் வச்சுருப்பாங்க. அப்படி குலதெய்வ கலசம் வைக்கும் பொழுது அந்த குலதெய்வ கலசத்துலேயும் நம்ம புதுசாக எப்படி குலதெய்வ கலசம் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி வீடியோ கொடுத்துருக்கேன். அதே மாதிரி செஞ்சு ஒரு எலுமிச்சை பழம் வச்சு வழிபாடு செய்யறது அந்த குலதெய்வத்திற்கு உகந்த வழிபாடாக இருக்கும். ஸோ இந்த வெள்ளிக்கிழமை என்னுடைய வீட்டில் பூஜை இப்படி தான் வந்து போச்சு. சிம்பிளாக பாலபிஷேகத்தோட எல்லாருக்கும் அலங்காரம் செஞ்சுருக்கேன். அம்மனுடைய சாரீ ட்ராப்பிங் நான் நிறைய வீடியோ கொடுத்துருக்கேன். ஸோ தனித்தனியாக கேட்குறீங்க. எல்லா விக்கிரகத்துக்கும் ஒரு ஒரு சேர சாரீ ட்ராப்பிங் வீடியோ வந்து நான் ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் வரலட்சுமி நோன்பு பற்றி போட சொல்லியிருக்கீங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் கிட்டத்தட்ட மூணு வருஷமாக வரலட்சுமி விரதம் எப்படி செய்கிறோம் அப்படிங்கிறத ரொம்ப டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். நான் வந்து இது ஐந்தாவது வருடம் நான் செய்கிறேன். ஃபஸ்ட் இயர் வந்து நான் வீடியோ ஸ்டார்ட் பண்ணலை, யூடியூப் வந்து ஸ்டார்ட் பண்ணலை அப்போ. ஸோ இப்போ வந்து நான் எல்லா வீடியோவும் ஷேர் பண்ணிகிட்ருக்கிறேன். மூணு வருஷமாக நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கிறேன். வீடியோ செக் பண்ணி பாருங்கள். டீட்டெயில் வீடியோவும் நான் கொடுக்குறேன், சாரீ ட்ராப்பிங் வீடியோவும் நான் ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி முருங்கைக்காய் சாம்பார், அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு வறுவல், ரசம் தான் வந்து லஞ்ச் பேக் பண்ணியிருக்கேன். இட்லி, சாம்பார், தேங்காய் சட்னி வந்து பிரேக்ஃபாஸ்ட்க்கு ரெடி பண்ணிட்டேன். பொதுவாக வெள்ளிக்கிழமைகளில் சாம்பார் வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது துவரம் பருப்பு போட்டு சாம்பார் வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் என்ன அப்படின்னா, வெள்ளிக்கிழமையில் மகாலட்சுமி தாயாருடைய ஆதிக்கம் அதிகம். அதே போல் அன்னபூர்ணி தாயாருடைய பரிபூரணமான அருள் வெள்ளிக்கிழமையில் நமக்கு கிடைக்கும். அன்றைய தினம் அவங்களுக்கு உகந்த தானியமான துவரம் பருப்பு இதை வச்சு நம்ம சாம்பார் செய்யறது ரொம்ப விசேஷம். அன்னபூர்ணி தாயார் பூஜை அறையில் இருக்காங்க அப்படின்னா பூஜை அறையிலும் ப நம்ம வந்து அன்னத்தை பிரசாதமாக கொடுக்கலாம். அப்படி இல்லை நம்ம கிச்சன்லேயே இருக்காங்க அப்படின்னா நம்ம சமைச்ச உணவை முதல்ல அன்னபூர்ணி தாயாருக்கு படையலிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்றது மிகவும் சிறப்பான செயலாக இருக்கும். ஏன்னா அன்ன தரித்திரம், அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் இருக்கிற கஷ்டங்கள் எல்லாமே தீரும். அன்னபூர்ணி தாயாரை கிச்சனில் நம்ம எப்படி பிரதிஷ்டை செய்யலாம் அப்படிங்கிறத நான் தனி வீடியோவாக ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட்டு போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். புதுசாக யாராவது நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much. Bye.